நம்மகிட்ட அவன்கிட்ட பேசுகிற மாதிரி பெரங்கட்டி அடிச்சு போடுவேன் நான் பட்டுண்டு. அதான் வேற ஆள்கிட்ட வச்சுக்கிறேன். நம்மளோட குணம் தெரியாமல் பேசிக்க தெரியக்கூடாது.
யானையை பார்த்து டேய் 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 ஒருத்தன் உணவு பரிமாற்றம் உணவு செஞ்சு கொடுத்தான்.
ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன் மருதமணி.
அவன் பேர் என்ன, எந்த அடிப்படையில் அவன் உணவு சமைச்சான்?
அவன் பேரை நான் சொல்கிறேன். அவன் சமைச்ச அரிசி நவாப்பா ரேஜ் அரிசி, அதை சொல்லு. எங்களை லூஸ் ஆக்கி நான் இது வரைக்கும் எண்பது பேர்த்த லூஸ் ஆக்கியிருக்கேன்.
நவாப்பா ரேசர் சாண்டி கேட்டியே, அதை விறகுல எரிச்சாங்களா சிலிண்டர்ல? அதை கேட்டுக்கான அறிவிட்டவன் அரிசிக்கு போயிட்டானே, என்ன சிலிண்டர்ல எரிச்சாங்களா?
டேய் டேய் எப்படி அதெல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி மணி அடிக்க சாமி கும்பிடு.
ஐயா
ஐயனாரே,
ஐயனாரே காலாட்படையில் போடாம எதை தூக்கிட்டு போனேன்?
மோ கத்தி கம்பு
டேய் டேய்.
என்ன
எதை தூக்கிட்டு போனேன்டா? காலை தூக்கிட்டு போனா ஓடு யாருன்னு.
That is my better app. அண்ணே
இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது.
எல்லாம் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காங்கண்ணே.
களக்குடி ப இந்த ஏரியாவில் ஜேஜிபிக்கு மணிக்கு எவ்வளோ வாங்குறாங்க?
என்ன
ஆயிரத்தி நூறு. ஜேசிபி போன் அடிக்க முடியுமா ப்ரோ? இதை பூரா அப்படியே டோசர் பண்ணி இங்கே கொண்டு வரணுமே ப்ளீஸ். என்ன கூட்டம் குறைஞ்சாலும் நான் விட மாட்டேன்,
அண்ணேண்டா அண்ணேண்டா அண்ணேண்டா, நம்ம சந்திக்காத நாரதரா மச்சான்.
தொலைக்க மாட்டேன். ஆ
இப்போதான் மச்சான் நேற்று சொப்பனத்தில் கண்டேன், என் கருப்புக்கு குழந்தை பிறந்த மாதிரி.
ஆ
என் தங்கச்சி குழந்தை பிறந்துருச்சா, நல்லா இருக்கா? என்ன மச்சான்
அவ்வளோதான் மச்சான், நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான் மச்சான்.
என்ன மச்சான் சொல்றிய?
சின்ன உயிரை காப்பாற்றிட்டேன், பெரிய உயிர்
அப்போ என் தங்கச்சி கருப்
குழந்தை எப்படியோ பிறண்டு கிடந்திருக்கு. அதுக்கு டாக்டர் ரத்தம் இல்லைன்னு சொன்ன உடனே நான் ஏன் ரத்தம் சேரலை உங்கள் தங்கச்சிக்கு. அப்புறம் நம்ம எச்எப் மாட்டு ரத்தத்தை ஏற்றி பாதியில் ஏற்றும் போதே ஒசுருது.
ஐயோ தங்கச்சி செத்து போச்சா மச்சான்? கேதது கூட சொல்லலை எங்க என்கிட்ட.
மாட்டு தடத்துலேயே பதிச்சிட்டேன்.
ஐயோ என் மருமை எங்க இருக்கு மச்சான்?
ஏ போறாமா என்ன மேனே
என் மருமை எனக்கு என்னாச்சு?
என்னவா
என் மருமை எனக்கு
அது என்ன பிள்ளையா வேற என்ன மாதிரி டாக்டர் மிரண்டு கீ கீரி பிள்ளை மாதிரி என்னமோ ஒன்று வெளியே வந்திருக்கு. அது அமெரிக்காவுக்கு கூண்டில் போட்டு அடி போட்டிருக்காங்க. டாக்டரே உதஞ்சி அடுத்துருச்சா தெரிஞ்சான போடா. இந்த அவன் டீ பத்து மணிலேருந்து விற்கிறேன். டீயா தால் கம்மா தண்ணியா எங்கன கலக்கிறேனே தெரியல. நாடக நாடகத்துக்கு வர்றேன். அவன் ஊர் திருப்புவனத்துக்கு அங்கிட்டு இங்கே எப்படி வந்தேன்?
அதானே அட்ரஸை கரெக்டா இல்லனே, நம்ம நாடகத்துக்கு தான் கூட்டம் வரும்னு தெரிஞ்சே வரானே.
இவன் எண்ணியாரம் இந்த டீயை போட்டிருப்பேன். என் பேச்சை ஃபாலோ பண்ணுறான்டா மகாளி.
மரியாதையே அவன்கிட்ட ஐநூறுரூவா வாங்கிட்டு வா. ஏண்டா என் நாடகத்தை வந்துட்டு என் மக்களை காலி பண்ண பார்க்குறியா? எங்க நடா கொதிக்க வைப்பேன்?
அதுதானே.
என்னமோ சரித்தேன். வந்தாரே ஒரு சாமியார், அவர் பேர் என்ன?
செந்தில் குமரன் நாரதர். ம் என்ன
இப்படி ஒரு நாரதர் நான் எங்கனையும் பார்க்கலடா.
ஏன் நாரதர் நல்லானே இருக்காரு?
அது த தூருக்கட்டை உடைக்கிற ஆள் மாதிரி இருக்கா அப்படியே முரட்டாளா, சிமுண்டு மூடி எந்த தண்டியாக இருக்குங்க. எல்லாமே பேசுவாரா? ஆ
உங்களோட நிறைய பேசுவாராம்னே.
ஆ கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா?
ஆ காவலரை வேஷமிட்டால் கல்வர்களும் வேட்டுருவில்.
காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேற்றூர் கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே. காத்திருந்த கள்வருக்கு கைவிலங்கு பூட்டிவிடும் கண்ணுக்கு தோணாத சத்தியமே. போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். கண்ணை நம்பாதே
உன்னை ஏமாற்றும் உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது.
அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும். பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது.
பொய்யே சொல்லாதது.
நாராயண மகே அறிவோம் நமோ நாராயண மகிட்ட வரும் பொழுது என்னை தடுத்து நிறுத்தின தாங்கள் யாரா நான் தெரிந்து கொள்ளலாமா?
நான் எங்கேயும் அதை தடுத்து நீ தான் என் வாடகை எடுத்து வந்த.
ஏ வாடகை எடுத்து வந்தேன், வாடகை எடுத்து வரல, உங்களுடைய குரல் ஓசையினால வந்தேன்.
நான் என்ன தடுத்துக்கிட்டு மூங்கிக்கமா அப்படி சொல்லி பழகு. என்னமோ உன்னை மூங்கிக்கம் போட்டு வேலைக்கருவை வெட்டி அடைச்சது மாதிரி.
அப்புறம் அப்புறம் என்னை தடுத்துனீங்களா இல்லையா?
ஏ நான் சில்லுமு ஏன்ட்டு அந்த விரல் நீட்டி பேசக்கூடாது, சில்லுமு காத்து புரியும்.
ஆலோலம் சோன்னு ஒரு சத்தம் கேட்டது.
அப்புறம் சாமியார்னு பார்க்குறேன். என்ன சாமியார் நீ? இப்போ சாமியார் தான் நாட்டை ஏமாத்துறேன் கலையரசன் மாதிரி இப்படிக்கான் இருக்கேன் மருதமணிக்கு பிறந்த மாதிரி.
ஏய் உறங்கையில அடிச்சு போனேன் அடிச்சு. ஏன் சாமியார் ஏமாத்துறேன்னு நீ நீ எதுக்கு சாமியார்ட்ட போன?
காசு வேணும் புறங்கையில் அடிக்கிற அஞ்சரையை போல் காசு.
சாமின்னா என்ன? மூங்கிலே ஒளிந்தான் முக்கன் சாமி, முதிய கடல் போய் படுத்தான் முகுந்த சாமி, ஆறு சாமி, வேலுசாமி, ஐயா சாமி, பொண்ணுசாமி, கண்ணுசாமி, நீ எத்தனை வகையா பார்த்தா நல்ல சாமியை பாரியா நீ?
ஏ லே
லொல்ல சாமியை உன்னைய போய் பார்க்க சொன்னது யாரியா?
இப்போ கை வாங்கினில்ல அஞ்சரை மணிக்கு யார்கிட்ட கையை நீட்டி சம்பளம் வாங்குறேன்னு பார்க்குறேன்.
ஆமா என்ன அது கிடந்துட்டு போகுது ஒரு பக்கெட்டு.
பெடி ராஸ்கல்.
சாமியிலே எத்தனை வகையான சாமி, நல்ல சாமியை பாரு. நாரசாமியா நீ போய் பாக்குற?
இப்போ எதுக்கு இவ்வளோ ப்ரெஷர் ஆகுற?
அப்புறம் நம்ம பேசுற
என்ன பேசினாலும் அதே சம்பளம் தானே, ஏன் முக்குற? கண்ட்ரோல்.
சட்டம் பேசாத.
செந்தில்குமாரன்னா பெரிய ஆளாங்க.
ராதாகிருஷ்ணனா பெரிய ஆளா? என்கிட்ட பேச வேணாம் பாப்போம்.
நான் பெரிய ஆளுங்க.
அப்புறம் நானும் பெரிய ஆள் இல்லை.
என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்?
இந்த ஊருக்கு ரூட்டு தெரியாமல் ஏழு போன்னு அடிச்சிய.
ஏய் வேற ஏதாவது பேசியா?
பேசுறியா? ராமாயணம்,
மகாபாரதம்,
அறத்துப்பால்,
பொருட்பால், காமத்துப்பால், இன்பத்துப்பால்னு சொல்லக்கூடிய முப்பாலையும் இந்த உலகத்திற்கு மனிதன் இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் வாழ்ந்தா இனிமேல் இப்படித்தான் வாழ போறான்னு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரட்பாக்களை இந்த உலகத்திற்கு தந்தார் அல்லவா பெருந்தகை.
அறத்துப்பால், பொறுத்துப்பால், எல்லா பாலும் தெரியும்.
ஏ அறத்துப்பால், பொருட்பால், இன்பம் என்ற காமத்திற்பால்.
அம்மட்டு பாலும் தெரியும்ல.
ஆமா, எல்லா
ஆவின் பால் ரெண்டு லிட்டர் எவ்வளோ?
எரிச்ச வர்ற மாதிரியே ராதா, ராதா கோவம் வர்ற மாதிரியே பேசக்கூடாது.
எரிச்ச எரிச்ச வர மாதிரி இருக்காது.
ராதா என்ன பேசணுமோ அதை மட்டும் தான் பேசணும். நீங்களா உங்க இதை பேசக்கூடாது.
என் ஏ என் பேரை சொல்கிற அளவுக்கு வந்துட்டியா?
வாதி பிரதிவாதி என்ன தெரியுமா?
கழுதப்பால் நூறு இரநூறுவா.
நான் டானிக்கை குடிக்க கொடுத்து படுக்க போட்டு தானே வந்தேன்.
ஏய் என்ன இப்ப என்னது
இவனை யார் எழுப்பி விட்டது?
தேவையில்லாம இப்ப ரெண்டு பேரும் வம்பளுக்கிறதுக்கு வந்திருக்கீங்க.
இருங்கங்க, நான் கூட கொஞ்சம் பொறுத்து போவேன்.
ஆ ஏய் இந்த இந்த
அவன் மோசமான ஆள். ஏ
கழுதப்பால் வேணுமா?
பயமுறுத்துறவர பாரு, எங்க முனிவனோட அந்த கட்டையை எடுத்துட்டு வந்திருக்கா பாரு.
கழுதப்பால் கழுதப்பால் வேணுமா?
ஏன் பம்பெடுத்து வந்திருக்காங்க?
ஏ முனிவரோட கை கட்டையா தியானம் இருக்கு.
போடா போடா.
போ சொல்லு முதல்ல அவனை. சிவபூசையில கரடி பூந்த கதையா?
ஏய், ஏற்கனவே கணேஷ் கோயிலில் ஒத்த கேஸில் உள்ளே போனவன்.
அப்ப அந்த மாதிரி தான் போவேன் உள்ள.
அவன்கிட்டலாம் வா, அவன்கிட்டலாம் சவாசம் வச்சுக்கிறாத.
போனகிட்ட இருக்கா அப்புறம் வேற இதுல போவேன். அவன்கிட்ட நான் ஜவாசம் வச்சுருக்கேன். நீ என்ன பேசணுமோ உனக்கு என்ன வெங்காயம் தெரியுமா? அதை கிளி. நீங்க
வெங்காயம் எவ்வளோ கிலோ?
வெங்காயம் கிலோ இரநூறுவா வித்துச்சு ஒரு நேரம்.
இந்த சட்டை அடங்கவே மாட்டாங்க.
இப்ப இரநூறுவாய்க்கு எட்டு கிலோ.
டேய் தேவையில்லாத என்கிட்ட பேசாதிய.
இரு ஏங்க, நான் உங்கள்கிட்ட மரியாதையும் பேசினேன்.
இந்த இடம் என்ன இடம்? ஆ
அவன் தான் கூட கூட வந்து உங்களை அவமதிப்பு பண்ணுறேன்.
அவனை விடுங்கட, அற வாங்கிருப்பாங்க.
அவன்கிட்ட ரெண்டு கேள்வி கேட்டு அவனை காலி பண்ணி விடுவேன்.
இங்க வாங்க தம்பி, வாங்க.
சொல்லுங்க அண்ணன்.
என்ன அண்ணன் ஒண்ணு
டேய்
என்ன தம்பி நீங்க?
தம்பின்னா என்னன்னு தெரியுமா?
அடே
தம்பின்னா அண்ணன்.
சிறியவர் எல்லாம் சிறியவர் இல்ல, பெரியவர் எல்லாம் பெரியவர் இல்ல.
சாமிடா, சாமியாரா.
சாமியார்
சாமி யாரு?
சாமியார்னே, அதான் சாமியார்னே.
அதான் சாமி யாரு? நம்மகிட்ட அவன்கிட்ட பேசுகிற மாதிரி பெரங்கட்டி அடிச்சு புரியும் நான் பட்டுண்டு. அதான் வேற ஆள்கிட்ட வச்சுக்கிறேன். நம்மளோட குணம் தெரியாமல் பேசிக்க தெரியக்கூடாது.
யானையை பார்த்து டே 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 யானையை பார்த்து பன்றி டே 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 பன்றியை பார்த்து யானை ஒதுங்கி போச்சான்.
ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன் மருதமணி. ஏய் செந்தில்குமாரா, என்ன
அப்பத்தே இந்த பன்றிக்கு என்ன ஞாபகம் வந்திருக்கு? ஆஹா நம்மளை பார்த்து ஒதுங்கி போதே இவ்வளோ பெரிய யானை அப்படின்னு நினைச்சிச்சான். இவ சகதியில இருந்து வந்தது நம்ம பக்கத்துல போனா நம்ம மேல ஓட்டிக்கணும்னு இப்போ யானை வந்திருக்கு. அது நீ என்ன சவடால் இங்க வாங்க, வாடா முதல்ல, இங்க வாடா முதல்ல.
யார் யானை யார் பண்ணி
பெரிய சவடால் பேசுற, என்ன பேசுற, உனக்கு என்ன தெரியும்?
யாரு?
சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, ஐம்பெரும் காப்பியங்கள், ஐசிறு காப்பியங்கள், பத்து பாட்டு எட்டு தொகை, அகநானூறு புறநானூறு அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனையும் இந்த உலகத்தில் இருக்கு. என்ன பேசணும்? மண்ணால் ஆனது மகாபாரதம், பெண்ணால் ஆனது ராமாயணம்.
எத்தனை பாட்டு?
பத்து பாட்டு எட்டு தொகை.
அவ்வளோதானா?
டேய் டேய்
ஐயோ ஐயா, பத்து பாட்டுன்றது ரொம்ப பெருமையா பேத்திக்கிறியா.
ஆ வேற என்ன?
ரெண்டாயிரத்தி ஐநூறு வாட்டி என் திருவில் ஏற்றி வச்சிருக்கேன்.
அடே அவர் சொன்னது ராமாயணம் போடா.
மணிமேகலையை வச்சிருக்கார. மணிமேகலை மணிமேகலை நான் மணிமேகலை
டேய் டேய் காவியங்கள் இதெல்லாம் வந்து தமிழ் காவியங்கள்.
நீங்க மணிமேகலை மட்டும் வச்சிருப்பீங்க.
டேய்
மணிமேகலை, பவதராணி, சத்யபிரியா, ஜெயப்பிரியா, மாயா, புவனா, ரதிதேவி, எத்தனை பேரு.
டேய் பா, அது என்ன அது என்ன அது என்ன ராணி? டேய் இவன் கூட்டி போயிரு மரியாதை அறிவை அட அற வாங்கிடுவேன்.
அவன் டான்ஸை சொல்றாய, நீ ஒரு விளங்கா மனுஷன்
இவையே அங்கே வந்து டான்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்கேன். போடா முதல்ல.
போடா.
நீங்க வாங்க.
ஐயாவே
மண்ணாலானது
இன்னும் நூற்றம்பது ரூபா சம்பளத்தில் பாக்கி இருக்கு.
அதனால அவன் வருவானா?
இன்னும் மூணு தடவை வந்துட்டேன்.
சரி வேணுங்க. மகாபாரதத்திலே குருட்சேத்திர போர் நடந்தது. பாண்டவர்களும் கௌரவர்களுக்கும் யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்திலே இன்னைக்கு இத்தனை பேர் செத்து போயிருவாங்கிறது தெரியும். அப்ப ஆயிரம் பேர் அதுல கலந்துக்கிறான்னா நூறு பேர் இன்னைக்கு இறந்துருவேன், தொள்ளாயிரம் பேருக்கு தான் உணவு சமைக்கணும் அப்படின்னு உணவு பரிமாற்றம் செய்தார்கள். அந்த உணவை கொடுத்தவன் ஒருவன். அவன் யாரு? அவனுக்கு எப்படி அந்த கணக்கு தெரியும் சொல்லுங்க? நீங்க கணக்க பிள்ளை.
அவன் சமயக்காரனத்தான் இருப்பான்.
ஏய் வம்பா அரை வாங்க போறேன்.
என்னது என்னண்ணே எனக்கு தெரியாதா?
சரி சரி
சமைக்கிறவன் சமயக்காரன் எல்லாமே அப்புறம் என்ன கொத்தனாரா இருக்கும்.
வா சாமி. ஏய்
தெரியுமுண்டா. நீ எதுக்கு சொல்ற?
டேய் அவனை கூப்பிடாதடா.
ஓட்ட சமய
இல்லை அவன் என்னமோ சொன்னேன். டேய் ஆயிரம் பேருக்கு உணவு சமைச்சு இங்கே வா. அவன்
குருட்சேத்திர போர்ல பாண்டவர்களும் கௌரவர்களுக்கும் யுத்தம் நடந்தால் இந்த
என்ன மட்டும் ஆறு அடி போரு நாலரை அடி போரு தானே, அதான் கூச்சத்துற போரு.
இப்ப நீ வாங்க போற அறை, இவனை கொண்டாந்து இங்க விட்டுறதுக்கு நீ வாங்க போறடா அறை.
எங்க வீட்டுல நாலரை அடி, வீட்டுக்கு போட்டா நாலரை அடி போரு.
முட்டை கலப்பையலா? ஏண்டா என்ன பேசிட்டு இருக்கேன், என்ன பேசுற?
புது கொ புது கலப்பை கூட கிடச்சிரும், இந்த முட்டை கலப்பை கிடைக்கவே கிடைக்காது.
அந்த முட்டை கலப்பை என்ன பண்ணணும்? பரணியில தான் வைக்க முடியும்.
விதப்பு விதப்புக்கு அதுதான் தேவைப்படும் தெரியுமா?
என்ன விதப்புற சாப்பிடா? நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்னையா பேசுற?
நீங்க நீங்க என்ன நீங்க என்ன தமிழ் பேசுறீங்க, நான் என்ன ஹிந்தியா பேசுறேன்?
இருவருக்கும் யுத்தம் நடக்கிறது. அந்த சண்டையிலே
ரெண்டு பேரும் தமிழ் தானே பேசுறேன். ஐயோ ஐயோ,
நெசமாவே அற வாங்கிட வேண்டாம், போ சொல்றான் முதல்ல. அந்த யுத்தத்தில போர்ல இத்தனை பேர் மாண்டு விடுவார்கள், இவர்களுக்கு இவ்வளவு சமையல் சமைச்சு கொடுக்கணும், இறக்குறவங்க இவ்வளவு பேர் இன்னைக்கு இறந்துருவாங்க அப்படிங்கிற அந்த செய்தியை அறிந்து ஒருத்தன் உணவு பரிமாற்றம் உணவு செஞ்சு கொடுத்தான். அவன் பேர் என்ன, எந்த அடிப்படையில் அவன் உணவு சமைச்சான்?
அவன் பேர் என்ன தானே?
ஆமா
அவன் பேரை நான் சொல்கிறேன். அவன் சமைச்ச அரிசி நவாப்பா ரேஷ அரிசி, அதை சொல்லு. எங்களை லூஸ் ஆக்கி நான் இது வரைக்கும் எண்பது பேர்த்த லூஸ் ஆக்கியிருக்கேன்.
நவாப்பா ரேசர் சாண்டி கேட்டியே, அதை விறகுல எரிச்சாங்களா சிலிண்டர்? அதை கேட்டுக்கான அறிவிட்டவன் அரிசிக்கு போயிட்டானே, என்ன சிலிண்டர்ல வச்சாங்களா?
டேய் டேய் எப்படி அதெல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி மணி அடிக்க சாமி கும்பிடு.
ஐயா
ஐயனாரே
ஐயனாரே, இந்த இந்த பயலையை எங்கனைக்கு மோனையா பதில் சொல்றாங்க, நல்ல புத்தியை கொடுத்து நல்ல பதிலா சொல்ல ஐயா ஐயனாரே.
இந்த நல்ல புத்தியை கொடுத்தனால தான் நீ என் கூட வந்த அரைஞ்சூரி. அப்புறம்
ஐயனாரே, நல்ல புத்தியை கொடுத்து நல்ல வேலையை கேட்க சொல்லு.
டேய்
ஆ
ஆ சோறு யாரும் ஓட்டா இலைய
இந்த கேள்வி நல்ல கேள்வி இல்லையா?
அதான் சோறு யார் ஓட்டா இலை யார் எடுத்தாண்டுக்கிட்டு சோறு அந்த அக்கா தான் ஆக்குச்சு, ஆக்குனதை ஆக்குச்சு.
எடுத்தேன்.
இருவரும் யுத்தம் நடந்தது. யுத்தத்திலே இங்க பாருங்க, காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை, தேர்ப்படைன்னு எல்லா படைகளும் இருந்தது. முதன் முதல்ல காலாட்படையா போறேன்னா அவன் எதை எடுத்துக்கிட்டு போய் யுத்தம் பண்ண, சண்டை போட்டான், எதை தூக்கிட்டு போன?
கத்தி தப்பு. போருக்கு போகும்போது எல்லா பேரும் எல்லா ஆயுதத்தையும் எடுத்துகிட்டு ஓடினாங்க.
ஆமா, காலாட்படையில் போடாம எதை தூக்கிட்டு போன?
கத்தி கம்பு.
டேய் டேய்
என்ன
எதை தூக்கிட்டு போனேன்டா? காலை தூக்கிட்டு போனா ஓடு, யாரும் நிற்கக்கூடாது.
படுத்துறாயா?
ஏய் நான் பரவாயில்லையா, கத்தி கம்புட்டே அவன் காலை தூக்கிட்டு போகிறான்.
காலை தூக்காம இப்படியே வச்சுக்கிட்டு போக முடியுமா? காலை தூக்கி தூக்கி வச்சா
டேய் டேய் போடா முதல்ல.
எது எது ஐயா
பாருங்க, குயில் போல கூவக்கூடிய தன்மை இந்த உலகத்துல எந்த ஒரு இதுக்கும் இருக்கா?
இல்லை, குயிலுக்கு தான்.
இனிமையான குரலை கூட கொண்டது குயில், அருமையான சாரீர சரீரத்தை கொண்டது மயில்.
ஆமாம்
மயில் பார்ப்பதற்கு அழகா இருக்கும்.
ஆமாம்.
குயில் எதுல முட்டை போடும்?
இப்ப
தன்னிச்சையாக முட்டை போட்டு அடகக்கூடிய தன்மை குயிலுக்கு கிடையாது.
கிடையாது.
அப்ப எதுல முட்டை போடும் குயில்?
கூண்டுல, கூட்டில்,
அது சரிதான்.
அவர் ஒரு கேள்வி.
கூட்லன்னு சரிதானே? கூட்ல அவன் சொன்ன சரிதான்.
ஏய் எதை சொன்ன?
எந்த கூட்ல? இதுதான் விஷயம். கூட்ல சபாசியா அடிச்சாயா பதிலு.
காக்கா கூடு.
குயிலு
நீங்க வாங்க.
எதுல முட்டை ஓடுற நீ சொல்லு.
கூட்டு
அப்படியே ஆச்சு.
கூட்டுல முட்டை ஓடுதா? குண்டில தானே முட்டை. எதுல முட்டை ஓடுன்னு தெரியாம ஒருத்தர் கேள்வி கேட்கிறார்.
டேய் நாசம். டேய் இவனை எங்க இருந்துடா வந்தான்?
ஐயோ அதான் உங்களோட எனக்கு ஐயோ உங்களுக்கு நான் உங்களுக்கு விளக்கம் சொல்லி சொல்லியே நான் கிறங்கி போனேன்.
குயில் பாருங்க, தன்னிச்சையா முட்டை போட்டா. அவன் சொன்ன பதில் அருமையான பதில்.
என்ன அருமையான பதில்
காக்கையோட காக்கையோட கூட்டுல முட்டையை போடும். காக்கையை அடகாத்து குஞ்சா பொறிச்சு வெளியில வந்து அந்த குயில் குஞ்சுகளை கொத்தி விரட்டி விடும்.
சாமி.
காக்கையோட குஞ்சுகளை அரவணைத்து தன்னோட குஞ்சுகளை வச்சுக்கோ.
என்ன சாமி என்ன எதை என்ன கே கேட்குற கேனப்பா என்ன என்னமோ கேப்பையில் நெல் நெய் வெடிதுன்ற மாதிரி கூட்ட முட்டை எதில் ஓடும்ட்டு தானே கேட்டீங்க.
அவன் சொன்ன சரியா?
வாயில ஓடும் முட்டை.
சரிங்க,
ஏய் கட்டாளி உனக்கு தொலை தெரியல, கூட்டுல ஓடுது.
சரி இங்க வா. குயிலை பத்தி சொல்லிட்டியல்ல, இங்க வா.
வாடா.
அவன் அவனை மட்டும் விடுங்க, அவனை மட்டும் விடுவேன்.
ஆ
எகனைக்கு மோனையா பதில் சொல்றேன்.
ஏ ஆமாம்
மயில் பாருங்க, எல்லா பறவையினமும் ஒன்றோட ஒன்று கூடிதான் இனப்படத்துக்கு செய்யும்.
ஆமாம்.
ஆனா மயிலும் ஆண் மயிலும் பெண் மயிலும் கூடுறது இல்லை. அப்படின்னா எப்படி இனப்பெருக்கம் செய்யுது?
ஏன் அது கூறலைன்னா அது குலசாமிக்கு காப்பு கட்டியிருக்கும். எப்படி எப்படின்னு நான் ஜாதானா இல்லை.
டேய் போடா, டேய் போடா.
ஏடா காப்பு கட்டிருந்தா எப்படிலாம், காப்பு கட்டிருந்தா எப்படிலாம் இடப்பறக்கம் செய்யும்.
டேய் வாடா. வாங்க. ஆண்மையிலும் பெண்மையிலும் ஒன்றோட ஒன்று கூடி முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்யறது இல்லை அப்படின்னா எப்படி?
முட்டை மயில ஊசிக்கு போட்டிருப்பாங்க.
ஏனால் கூடுந்தன்மை மயிலுக்கு கிடையாது.
ஆமா.
ஆண்மயில் தோகை விரித்து ஆடுகின்ற பொழுது அதிலிருந்து சிறு சிறு துவர்கள் உதிரும்.
ஆமா,
உதிரும்.
அதை கொத்தி பெருக்கித்தான் அது சினையாகும்.
சபாசியா சபாசியா, இவனுக்கு தெரிஞ்ச விஷயம். போடா முதல்ல, போடா முதல்ல.
எனக்கு தெரியும், உங்க பிறக்கி கொடுத்தது நானுதான். பெண்மயில் ஒவ்வொரு நாளைக்கு பிறக்காது, நான் தான் பிறக்கி பிறக்கி கொடுத்தேன். எனக்கு தான் தெரியாதா?
டேய்.